அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல்கள் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். மனாதிகள் பொருந்தா வானடு வானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்த மெய்ப்பொருளே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் எனும் கருவிகள் கடந்து உணரமாட்டாதாய் உள்ள ஒரு வெளி நடுவே விளங்கும் வெளியே ஆரம்பம் என்பதும் முடிவும் என்பதும் இல்லாத உண்மை உடையதாய் விளங்கும் உண்மை பொருளே என்று இந்த அருமையான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் தரக்கூடிய உரை விளக்கம். மனாதிகள் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்த மெய்ப்பொருளே என்ற அகவல் வரி 800 907, 800 908 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். மெய்ப்பொருள் அனாதி உண்மையாய் உள்ளதா? அம்மெய்ப்பொருளுக்கு ஆதியும் அந்தமும் இல்லை. அது நித்தியமாய் உள்ளதாகும். அவ்வனாதி மெய்ப்பொருள் அகண்டவெளி நிறைவானாய் பரம ஆகாச பரம்பொருளாய் உள்ளதாம். அப்படியுள்ள ஆகாசம் அதன் இயல்பாம் உண்மையை மையமாய் கொண்டுள்ளது. ஆகாசத்தின் நடு அல்லது மையம் என்பது என்னவெனில் அதன் ஆற்றலே அல்லது தன்மையுமாம். அது அவ்வாகாச பூத அணுவிலே மின் இயக்கமாகவும் வெளியில் சலன சக்தியாகவும் வாயுவாகவும், ஜீவர்களில் உயிர் இயக்கமாகவும், மனிதனில் ஆன்மாவாகவும் நடுநின்று இயங்குகின்றதாம். அது மையம் புரோட்டான் இருந்து அதனை சூழ எலக்ட்ரானை சுற்றி செய்கின்றது. சூரியனை நடுவாய் கொண்ட கோள்கள் சுற்றுகின்றன. மேவுரு நடுவாய் கொண்டு சூரிய கோடிகள் சுற்றுகின்றன. ஆன்மா அணுவை நடுவாய் கொண்டு ஜீவதேகம் உருவாகி விளங்குகின்றது. இவைகளை போன்று மெய் பொருளாகிய ஒன்றை அதன் எல்லாமான அருள் சூழலை கொண்டு விளங்க காண்கிறோம். இக்கடவுள் உண்மையை காண்பது என்பது அருள் அனுபவத்தால் உணர்தலேயின்றி மற்ற பொறி புலனாலோ கருவி காரணங்களாலோ அல்லவாம். அதுதான் மனாதிகள் பொருந்தா என்று கூறப்பட்டுள்ளது. மனாதிகள் என்றால் மனம், வாக்கு, காயம் என்பார். அன்றி மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் இவை போக மற்ற கருவிகளாலோ பொருள் ஆற்றலால்களோ எதுவும் கொண்டு கடவுளாம் மெய்ப்பொருளை காணாது முடியாதாம். பிற எதனாலும் தீண்ட முடியாத அருள் வெளியிலே, அருள் சூழல் நடுவிலே நம் மெய்ப்பொருளை விளங்குகின்றதா. அது அந்த அருளுக்கே அனுபவமாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான உரை விளக்கம். மனாதிகள் பொருந்தா வானோடு வானாய் அனாதி உண்மையாய் அமர்ந்த மெய்ப்பொருளே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி நமக்கு உண்மையை உணர்ந்து கொண்டு மெய்ப்பொருளான அந்த அனாதியை அந்த மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் என்னும் அந்த கருவிகளெல்லாம் உணர முடியாததாகவும் அந்த வெளி நடுவே விளங்கும் வெளியாய் ஆரம்பம் என்பதும் முடிவும் என்பதும் இல்லாத உண்மை உடையதாய் விளங்கும் உண்மை பொருளே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக நம்ம இந்த விளக்கத்தை கேட்டோம். ஐயா சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மெய்ப்பொருள் அனாதியாய் உள்ளதான். அது அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக அண்ட வெளியிலே அது ஆகாசத்தினுடைய நடுமையமாக இருக்கு. உதாரணத்திற்கு பார்த்தோம் என்றால் எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் ஹரிசாண்டலா வெற்றிக்கலா போட்டிங்கன்னா ஒரு மையம் வரும். அந்த மையத்துக்கு பேரு மூலாதாரம் அப்படின்னு சொல்றாங்க எந்த ஜீவனுக்கும். அப்போ அந்த ஜீவனையும் இந்த பிரபஞ்சத்தையும் இயக்கக்கூடிய ஒரு சக்தி, அந்த சக்தியை தான் அருட்பெரும் ஜோதி ஆற்றல், அருட்பெரு ஆற்றல். அதை வெட்டவெளி, சுத்தவெளி, சூன்யம், கும்மிருட்டு, அதுதான் எல்லாத்தையும் தாங்கி பிடித்துட்டு இருக்குது. அப்போ அதை தாங்கி பிடித்துட்டு இருக்கக்கூடிய கோள்களில் சூரியனை சுற்றி பல்வேறு கோள்களும் இந்த வெளியிலே இருக்கு. அது நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் என்று அணுவாக மாறி பரம அணுக்கள் பல கோடி பண்பாய் கூடும் நாடகத்தை கட்டம் எந்த தோற்றமுமாம் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி சொல்றார். அப்போ அதை கூட ஒரு பாடலில் சொல்றார். மலரே மலரே நீ யாரோ, உன் மனமும் குணமும் எண்ணமும் என் அப்படின்னு அந்த பாடலை சொல்றார். மலரும் அதுவும் ஒன்று, நீ நானும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்றார். அப்போ ஒவ்வொரு ஜீவனில் ஒவ்வொரு மாதிரி தன்மையை அது பெற்றிருக்கிறது. அந்த பெற்றிருக்கக்கூடிய அந்த அந்த தன்மையினை தான் நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்தாக இருக்குது. இதை கருவியாலோ இல்லை வேற ஏதாவலையோ உணர முடியாது. அப்போ அக உணர்வோடு உணர்ந்தால்தான் முடியும். அப்போ அந்த மனாதிகள் பொருந்தா என்று, மனாதிகள் என்றால் மனம், வாக்கு, காயம் என்பார்கள். அப்போ மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் இவை போக மற்ற கருவிகளாலோ பொருள்களாகலோ பொருள் ஆற்றலால்களோ எதையும் கொண்டு கடவுளுடைய மெய்ப்பொருளை காணாது முடியாதா. கடவுள் இன்னது என்று நம்ம வெளிச்சம் போட்டு நம்ம தான் அகத்தில் தான் உணரணும். நமக்குள்ளாகவே அந்த கதாகதம் செய்து இறைவனை, ஏக இறைவனை தவத்தின் மூலமாக நம்ம உணர முடியும். அதற்கு நல்ல ஒரு பயிற்சி பெற்ற ஆசிரியர் மூலமாக அந்த உணர்வை நமக்கு இறையாற்றல் வழங்கும். அப்போ அதில் பழக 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 அந்த உண்மை நிலை நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த உண்மை நிலை நாம் உணர்ந்து கொண்டால் என்ன ஆகும்? இதைத்தான் நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் குருவின் தொடர்பு மூலமாக அதை கிடைக்கும், வேற யார் மூலையும் கிடைக்காது. உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன், உயர்நான தீட்சையினால் உள்ளொடுங்கி மெய் உணர்வு என்ற பெரும் பதமடைந்தேன். மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐவுணர்வும் ஒன்றாகி அறிவறிந்தேன். ஆசை என்ற வேகா ஆராய்ச்சியாச்சு. செய்தொழிலில் கடமை உணர்வு பெற்றேன். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன் அப்படின்றார். ஆகவே அந்த உண்மையான அந்த மெய்ப்பொருளை, அந்த மெய்ப்பொருளோடு நம்ம ஒன்றி கலந்து உயிர் கலப்பு பெறுகிற போது அந்த உண்மையான ஏக இறைவனை உணரக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு செய்தியை தான் இந்த அற்புதமான அகவல் வரியிலே மனாதிகள் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்த மெய்ப்பொருளேன்னு வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவர் முக்தர்களுடைய திருவடியை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.